அமெரிக்காவுடைய ஆரம்ப கால வெற்றி இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அமெரிக்கா ஃபெயிலியர் ஆகுது. அதுக்கு வேற காரணம், இன்னெஃபிஷியன்ட் லீடர்ஸ் அமெரிக்காவுக்கு வந்ததால இப்ப அமெரிக்கா வீழ்ச்சி அடையுது. அதையும் தெரிஞ்சுக்கணும் காரணம் என்னன்னு. ஆனா ஆரம்பத்தில் அமெரிக்கா டெவலப் ஆனதுக்கு என்ன காரணம்னு கேட்டா அவங்களுடைய ஸ்லோகனே இதுதான், think big and grow big. அவ்வளவுதான். Think big and grow big. பெருசா என்ன பெருசா வளரு, think big and grow big. முடிச்சிட்டான். நீங்க அமெரிக்கா வளர்ந்ததுக்கு காரணமே அதுதான். அங்க ஒரு வீட்ல இருந்து இன்னொரு வீட்டுக்கு கார்ல போனாதான் உண்டு. அவ்வளவு இடம் விட்டு கட்டியிருப்பான் வீட்டையே, ரோடு அவ்வளவு பெருசா வச்சிருப்பான். ஐஸ்கிரீமே ஒரு படி சைஸுக்கு வச்சிருக்கான். நீங்க அங்க ஐஸ்கிரீம் லார்ஜ்னு கேட்டீங்கன்னா நம்ம ஜென்மத்துக்கு சாப்பிட முடியாது. அதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள விசா முடிஞ்சு போய் வீட்டுக்கு வர வேண்டியதுதான். ஒரு படி சைஸுக்கு வச்சிருப்பா. அவங்க எல்லாத்துலயுமே think big and grow big அப்படின்னு. இது ஏதோ அமெரிக்கன் மென்டாலிட்டின்னு நினைக்காதீங்க. நம்ம ஊர்லயும் ஒருத்தன் இருந்தா நான் மதிக்கல. யாரு? பாரதின்னு பேரு. அவருடைய வார்த்தை சொல்லட்டுமா? பெரிதினும் பெரிது கேள்னா. அதான think big and grow big. நமக்கு தான் நம்பால் அருமை தெரியாது. Think big and grow big America வளர்ந்த ஃபார்முலாவை பாரதி ரெண்டே வரியில சொன்னா, பெரிதினும் பெரிது கேள் அப்படின்னா. தரித்திரம் முடிச்ச மாதிரி இத்தனோண்டா இருந்தா சில பேருக்கு திங்க் பண்ற போதே விசாலமா திங்க் பண்றதுக்கு முடியாதுங்க. ஒருவேளை சம்சாரம் பேர் விசாலமா இருந்தா மட்டும்தான் அவன் விசாலத்தை நினைப்பானே ஒழிய, அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில எப்பவுமே விசாலமா நினைக்க மாட்டான், குறுகலா நினைப்பான்.